அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் திருப்பதி நகர் எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டில் நாம் இருக்கின்றோம். வெள்ளையன் மார்க்கெட் இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. மற்றும் பேப்பர் மில்ஸ் ரோட்டிலிருந்து வசந்த் அண்ட் கோவிலிருந்தும் வரலாம். நூறு மீட்டர் தொலைவில் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. மிக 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 அருமையான இடம். வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டில் நாம் இருக்கின்றோம். திருப்பதி நகர் அட்ரஸ். வாடிக்கையாளர்களே, இது வெள்ளையன் மார்க்கெட், மிகவும் பிரபலமான கடை. இங்கிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே வாங்க, பேப்பர் மில்ஸ் ரோட்டிலிருந்தும் வரலாம். அந்த இடத்தை பேப்பர் மில்ஸ் ஜங்ஷனை பார்த்துவிட்டு நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூரில் மிகவும் பிரபல்யமான ரோடு மற்றும் மிகவும் அனைத்து வசதியும் கொண்ட பேப்பர் மில்ஸ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வசந்த் அண்ட் கோ ஷோரூம் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கு இருந்து சரியாக நூறு மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் விற்பனை. முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். பாருங்கள், பேருந்துகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கின்ற மிகவும் பிரபலமான ரோடு பேப்பர் மில்ஸ் ரோடு. பெரம்பூருக்கு Perambur station five ten minutes சென்றலாம். மற்றும் எவர்வின் ஸ்கூல் மிக அருகில் நமது இடம். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து நூறே மீட்டர் தொலைவில் அருமையான இடம் விற்பனை. திருப்பதி நகர் விரிவு, கிரீன்லேண்ட் அவென்யூ.
அருகில் உள்ள வீடுகள். இந்த ஸ்ட்ரீட் டெட் எண்ட் ஸ்ட்ரீட். வாடிக்கையாளர்களே, இந்த இடம் மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். இரண்டு லேண்டுகள் உள்ளன, இரண்டு பிளாட்டுகள் உள்ளன. தற்சமயம் ஒரு பிளாட் விற்பனைக்கு உள்ளன. எவர்வின் ஸ்கூல் பேக் கேட்டிலிருந்து நூறே மீட்டர் மற்றும் பேப்பர் மில்ஸ் ரோட்டிலிருந்தும் நூறே மீட்டர். வாடிக்கையாளர்களே, முப்பதுக்கு அறுபது சைஸ், முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். இரண்டு பிளாட்டுகள் உள்ளன. ஒரு பிளாட் மட்டும் விற்பனைக்கு உள்ளன. மிக மிக மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகில் மற்றும் மிக அருமையான தெரு, டெட் எண்ட் ஸ்ட்ரீட். மிக அருமையான இடம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விலை கால் பண்ணுங்கள், விலை சொல்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.